மகனே, என்னை விட்டு பிரிந்து இறந்து விட்டாயே. உனது ஆன்மா சொர்க்கலோகம் அடைய வேண்டும் என்பதற்காக நாரத மாமுனிவர் உரைத்தது போல் நாள் ஒன்று, வாரம் 2, மாதம் 3, வருடம் 4 காத்துக் கொண்டிருக்கின்றேனே. இத்தனை காலமாக காத்துக் கொண்டிருக்கின்றேனே, யாருமே வரவில்லையே. என்ன செய்வதென்றே தெரியவில்லை.
ஐயா, தண்டோரா போட்டோம், யாரும் வர்ற மாதிரி தெரியல ஐயா.
தெரியவில்லையா?
ஆனா தூரத்துல யாரோ ஒரு பெண்மணி வர்றது போல் தெரியுது எனக்கு. நான் ஆமாங்க
அப்படியா? யாராக இருக்கும் பார்க்கலாம்.
ஆமாங்க, நீங்க அவனுக்கு யாரா இருந்தாலும் தண்ணி.
வாசமுள்ள பூவானோ வடிவெடுக்க எண்ணெயிலே மோசமாயே கதையும் முடிந்தது ஏன் சொல்லம்மா. பாசத்தில உள்வகிட்டு பத்திரமா வச்சிருக்கு மாச 10 ஆகும் முன்னே மடிந்தது யார் குத்தம்மா. வாசமுள்ள பூவானோ வடிவெடுக்க எண்ணகிரி மொத்தமாயே கதையும் முடிந்தது ஏன் சொல்லம்மா. பாசத்தில உண்மையிட்டு பத்திரமா வச்சிருக்கி மாச 10 ஆகும் முன்னே மடிந்தது யார் குத்தம்மா.
துள்ளி விளையாடலையே, தோல் சாந்தி தூங்கலையே, பள்ளிக்கூட போகலையே, பால் நிலவே தாங்கலையே. துள்ளி விளையாடலையே, தோல் சாஞ்சி தூங்கலையே, பள்ளிக்கூடம் போகலையே, பால் நிலவ தாங்கலையே. என்ன தந்த படனா ஏறெழுத்து பக்கலையே, மண்ணள்ளி தீங்கு முன்னே மண்ணுக்குள்ள போனதென்ன? தப்பு ஒண்ணும் செய்யலையே, தொல்லதர என்னலையே, கூடியிருந்த கொஞ்சம் கிளி குப்பை குளோமானதென்ன? வாசமுள்ள பூவானோ வடிவெடுக்க எண்ணெயிலே மோசமாகிய கதையும் முடிந்தது ஏன் சொல்லம்மா? மின்னும் ஒரு சூரியனாய் மீண்டுமே நான் வருவேன், ஜென்மம் பல தாண்டியும் தான் சேவை செய்ய ஓடிடுவேன். மின்னும் ஒரு சூரியனாய் மீண்டுமே நான் வருவேன், ஜென்மம் பல தாண்டியும் தான் சேவை செய்ய சேர்ந்திடுவேன்.
நெஞ்சுக்குள்ள சித்திரமா உங்களோட திட்டி வைப்பேன். செல்ல கொஞ்சம் வீட்டுக்குள்ள சீக்கிரமா நான் பொறப்பேன். உள்ள அன்பு மொத்தத்தையும் அள்ளி அள்ளி சேகரிப்பேன். நல்ல புள்ளையாயிருந்து பேரு புகழ் நான் எடுப்பேன். வாசமுள்ள பூவானோ வரிவெடுக்க எண்ணெயிலே மோசமாகிய கதையும் முடிந்தது ஏன் சொல்லம்மா. ஆராரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ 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 ஆரிரரோ ஆராரோ.
ஐயா, யாருமே வரல ஐயா.
யாரும் வரவில்லையா?
ஆனா யாரோ தூரத்துல இருந்து வர்ற மாதிரி தெரியுது
அப்படியா?
ஐயா. ஸ்கூல் டீச்சர் வராங்க போல.
இந்த அதான்
வணக்கம் ஐயா. ஐயா இருக்காரா?
ஆள் யாரு?
வந்திருக்குன்னு சொல்லுங்க.
ஸ்கூல் டீச்சர் வந்துக்கிறாங்க.
பள்ளிக்கூட ஆசிரியரா?
ஆமா,
என்னடா? அப்படியா? சரி, வர சொல்.
வாங்கம்மா.
அப்படியா? வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க. ஆமா, எதற்காக வந்திருக்கீங்க இங்க? என்ன காரணம்?
ஆமா, நீங்கள் யாருன்னு கேட்கிறீங்க? நான் யார் தெரியுமா?
ஆமா, யாரு எதற்காக வந்திருக்கீங்க?
நான் யார் தெரியுமா?
யாரு?
விஜயபுர நாட்டை ஆளக்கூடிய விஜயபுரனுடைய மனைவி. இவருடைய பேர் தான் வசந்தா.
வசந்தா.
ஆமா,
வசந்தா வசந்தா
வசந்தா. சரி, நீங்க வந்த காரணம் யாது?
இத பாருங்கள் ஐயா, இத பாருங்கள் ஐயா. அனைத்து தண்டரம் அளித்தும் என் காது செவினால் கேட்டறிந்தேன்.
அப்படியா?
ஆமா,
எதற்காக வந்திருக்கீங்க? அதான்.
இத பாருங்க. உன்னுடைய மகனுக்கு என்னுடைய மகள் பத்மாவதி கொடுப்பதற்கு முழு சம்மதத்தோடு தான் வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா ஐயா,
அப்படி என்றால் தண்டோராவில் என்ன கூறினார்களோ அது அனைத்து உண்மையும் தெரிந்துதான் வந்திருக்கிறீங்க.
ஆமா ஐயா,
அப்படியா? அப்படி என்றால் இப்பொழுதே நான் என்ன உரைத்தேனோ அத்தனையும் செய்து முடிக்கிறேன். காவலா, என்னடா?
சம்மந்தமா உங்களுக்கு?
ஏய், சம்மதம் தெரிந்து விட்டார்கள்.
எதற்கு தாலி கட்ட வேண்டும்? எதற்கு தான் கல்யாணம்?
ஆமாண்டா,
மனப்பூர்வ சம்மதமா?
ஆமாண்டா.
மனப்பூர்வமான சம்மதம்.
எப்படி எனக்கு எல்லாத்தையும் ஒத்துக்கணும்.
ஏய், நான் உரைத்தது போல் நமது நாட்டிலே பாதி பிரதிபாகத்தையும் ரொக்கம் 10 லட்சத்தையும் கொண்டு வர. கொண்டு வாடா.
ஏன் வர?
ஏய், என்னடா
அனுமார் வேலை செய்யறேன் நான்.
உண்மைதான்.
ஐயா, இதெல்லாம் பணமாக இருக்கிறது. பாதி ராஜ்யம் பத்திரப்பதிவு அப்படியே இருக்கிறது.
அப்படியா?
நீங்கள் ஒரே ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம். இது வர பெரிய பேனாவே எடுக்கிறேன். போட்டாச்சா? ஒண்ணும் இல்லையா?
அம்மா, நான் உரைத்தது போல் இந்த நாட்டிலே பிரதி பாகத்தையும் ரொக்கமாக 10 லட்சத்தையும் 1000 பொற்காசுகளையும் கொண்டு வந்திருக்கின்றேன்.
ஆமா,
பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஐயா, இந்த பாவத்தை நான் பங்கு எடுக்க மாட்டேன், நீ பங்கு எடுத்துக்கோ.
என்னடா டேய், நன்மையோ தீமையோ தர்மமோ அதர்மமோ அனைத்தும் என்னையே வந்து சேரட்டும்.
ஆமாங்க, ஆமா,
என் மகன் சொர்க்கம் சென்றால் அதுவே போதுமானது.
போதுங்க போதுங்க, அது போதும்.
அம்மா, நான் உரைத்தது போல் அனைத்தையும் செய்து முடித்து விட்டேன். நீங்கள் ஒப்புக்கொண்டது போல் என் இறந்த மகனை மணமுடிக்க மணமகள் எங்கே?
பாத்தீங்களா?
பார்த்தோம் பார்த்தோம்.
இதுதான் பணம்.
ஆமா பார்த்தோம், பெருசா தம்பி காட்டு குடுக்குற
ஐயோ, உங்க வீட்டு பணம்.
குடா கூடாங்க.
அதான் நீங்க சம்பாதிச்ச பணம். வயிறு உப்புதான்.
ஆமா
உங்க வீட்டு பணம் நீ சம்பாதிச்சது, உன் ஆண்டு சம்பாதிச்சது, உன் புள்ள சம்பாதிச்சது, உன் பொண்ணு சம்பாதிச்சது, உன் பேரன் சம்பாதிச்சது, உன் பேரு சம்பாதிச்சது, உன் வேறு சம்பாதிச்சது, உன் வேறு சம்பாதிச்சது, உன் ஜாதி சம்பாதிச்சது, உன் ஜனம் சம்பாதிச்சது.
நல்லா கட்டி செலவு பண்ணி தாலி கட்டி கொடுத்தா பரவாயில்ல. அதான் நீ பணம் சம்பாதி தாலி
என் சக்கால் தெருவில அப்படி புலம்புறீங்க. மரம்பா என்னது நோட்டு?
வாங்கிட்ட பாரு எப்படி நோட்டை எப்படி வாங்கிட்ட பாரு.
நீ உன் நோட்டா?
செத்து போட பணத்தை
நீ கஷ்டப்பட்ட நோட்டா? உன் நெஞ்ச நேரத்துல வயசு விட்டா என் சக்கால் தெருவில என் வாய கிளம்பு நடக்கிறதே வேற. என் சக்கால் தெருவில என் சக்கால் சவத்தை கொத்தமே மழை பெஞ்ச மக்கள் வந்து மானம் கஞ்சி வைக்கிறேன். என் கொத்தமே என் சக்கால் தெருவில
அவர் அவருக்கு
நான் ஊர்ல உதவாங்க நான் அனுப்ப போறேன்.
பாட வாங்கி போறாங்க. இந்த வயசுல இந்த ஆட்டம் ஆடு, அந்த வயசுல எப்படி ஆடிருப்ப? தாத்தா இங்க ஆட்டம் ஆடிருப்பா அப்படியோ. அதான் மகனுக்கு மருந்து பையில, பையனுக்கு மருந்து கையில கொடுத்துருப்பேன்.
குழந்தை புள்ளைய போட்டு அவளை அடி அடிச்ச
ஏ யார தேவடான்றா?
ஒரு
அதான் கேட்டு என் தின்ன என்னப்பா தேவடான்ற?
என்ன
பொண்ணு கலர் காட்டு.
அம்மா,
பணம் கொடுப்பாங்க. கட்டியா நான் உன் கட்டா மேற்கொத்து நான் ஆகாச மேக தண்ணி திருவன் கை மாத்தக்கடே உன் கண்ணுல என் மைய இன்னும் என் போட்ட தெரியும்
ஆ நல்ல கிட்ட வாழைய கொடுத்தாலும் பரவாயில்ல, கிட்ட வாய
பொட்ட பையன் என்ன சரியா இருக்கும். அதான் நான் தேவடியா, நான் தேவடியா, நான் தேடி சுத்த தேவடியா பொட்ட சொல்றேன் பாரு,
போடி.
உன் வீட்டு பணத்தை எனக்கு கொடுக்குற, அந்த என் ஜாக்கா தெருவு பணத்தை கொடுக்குற, அந்த கேட்டியா டின்னா கொடுக்குற.
ஓ ஆனா காலையில மோன அம்போகம் பண்ற இடத்துல நீ நின்ன உன்னை பட்டார் பட்டார் நீ இருப்ப.
ஏன்
அவங்க கூட காசை நீ வாங்கி போற.
ஏன்டா ஏன் ஏன் ஏன்டா?
ஓ ஆ ராஜா உனக்கு வாயே இவ்வளவு பெருசுக்குது.
அண்ணா, இத பாருங்க, நீங்கள் கூறிய பிரகாரம் 10 லட்சம் பணத்தையும் பாதி ராஜ்யத்தை கொடுத்துட்டீங்க.
அம்மா உண்மைதான்.
நான் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய மகள் நான் கூட்டிட்டு வர வேண்டும்.
ஆமா, அடுத்து வாருங்க.
நான் வர்றேன்.
ஸ்கூல் எச்எம் வந்தது.
ஏய், யாராக இருந்தாலும் சரி, எனக்கு தேவை
நமக்கு என்ன கிடையாது? மருமகள்.
மருமகன்.
மருமகள்
யார் தாலி இறக்கி உட்காந்துக்கிற? யார் தாலி இறக்க உட்காந்துக்கிற? என் சக்காலத்தை பார்த்து பண்ண போத்தனாடிய போத்தானா எத்தனை மொட்டமா கட்டமாங்கிறான், எத்தனை கேட்டியா போட்டா வயிற்று வருதுடியே. கசக்குதா உனக்கு கல்யாணம்? கசக்குதாடியே? ஏய், உனக்கு அழகான ஆடவனை பார்த்து திருமணம் செய்து வைத்தால் உனக்கு ஆணவ அகமம் அதிகமா இருக்கும். அதுக்கு தான் சேர்த்து படப்படுத்து கட்டி வைக்கிறேன். மன்னா, நீங்கள் கூறிய பிரகாரம் நடத்துங்க மன்னா, நான் வர்றேன்.
அம்மா அப்படியே ஆகட்டும்.
பைபாஸ்ல போற லோடு லாரி போல ஏத்து நசுக்கி குடும்பம்.
அம்மா.